இந்த வீடியோவில் தேங்காயை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தேங்காயில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது அதுதான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் தேங்காய் சாப்பிடாதவங்க கூட நீங்கள் விரும்பி தேங்காவை நீங்கள் சாப்பிடுவீங்க. தேங்காயில் வந்து உங்களுக்கு வந்து ஆரோக்கியமான கொழுப்பு இருக்குது. ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துகிறது. இதய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துகிறது. செரிமான பிரச்சனை உள்ளவங்க தேங்காய் நல்லா சாப்பிட்லாம். தேங்காயில் வந்து கரையாத நார் சத்து நிறைய இருக்குது. இதில் ஆரோக்கியமான செரிமான அமைப்பை பராமரிக்க உதவுகிறது. மலச்சிக்கலை வந்து தடுக்கிறது முக்கியமாக. தேங்காயில் வந்து ட்ரைகிளிசரைடுகள் இருக்குது. உடலில் ஆற்றல் பயன்பாட்டை மேம்படுத்தி கொழுப்பை வந்து எரிக்க உதவுகிறது. ரத்த சர்க்கரை உள்ளவங்களுக்கு வந்து சர்க்கரை அளவு வந்து திடீர்னு அதிகரிக்குது பாருங்கள், அதை வந்து கொஞ்சம் நீரிழிவு நோயாளிக்கு உதவியாக இருக்கும் இந்த தேங்காய் வந்து உங்களுக்கு. ரத்தத்தில் வந்து சர்க்கரை வந்து அளவு வந்து திடீர்னு அதிகரிக்கும், அதை வந்து அந்த பிரச்சனை வந்து இது வந்து தடுக்குது தேங்காய். தேங்காயில் வந்து இயற்கையான பாக்டீரியா எதிர்ப்பு இருக்குது மற்றும் வைரஸ் எதிர்ப்பு வந்து பண்பும் உள்ளது. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நிறைய இருக்குது. இதில் தேங்காய் நீரில் வந்து அதிகப்படியான சூட்டை தணித்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியும் தருகிறது. அதாவது இந்த தேங்காய் பால்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது மாதிரி. தேங்காயில் வந்து பல நன்மைகள் இருந்தாலும் அதில் வந்து கலோரி அளவு வந்து அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சமாக அளவோடு சாப்பிட்டா நல்லது, பயன் உண்டு உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.